கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? வெட்டி பேச்சினால எந்த பிரயோஜனமும் இல்லை. Just sitting and chatting is of no use. நம்ம உழைச்சாதான் நமக்கு அதுக்குரிய பலன் கிடைக்கும். Only when we work hard we will earn profit. Let us see what the Bible says. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் பதினாலு இருபத்தி மூணு. சகல பிரயாசத்திலும் பிரயோஜனம் உண்டு, உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும். Proverbs fourteen twenty three. In all labor there is profit, but idle chatter leads only to poverty. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? வெட்டித்தனமாக பேசிட்டே இருந்தா எந்த பிரயோஜனமும் இல்லையா? See what the Bible says. If you are simply chatting, there is no use. ஒரு முறை ஒரு திராட்சை தோட்டத்தை நட்டின ஒரு விவசாயி இருந்தார். Once there was a man who had a big vineyard. அவர் அந்த திராட்சை தோட்டத்தில் நிறைய செடிகளை நட்டி அதை பாதுகாத்து நிறைய பணம் சம்பாதிச்சாரு. He planted many grape vines in his field and he earned a lot. அவர் தினமும் போய் அந்த தோட்டத்தை சரி செஞ்சு செடிகளெல்லாம் களை எடுத்து நல்லா பார்த்துக்கிட்டாரு. Every day he used to go to the vineyard and take care of the field, and he used to prune the plants and take care of it. அவருக்கு ரெண்டு பசங்க இருந்தாங்க. ரெண்டு பேருமே அவருக்கு எந்த விதத்துலையும் உதவியா இல்லை. He had two sons. Both of them did not help him in any way. ரெண்டு பேருமே உங்களை உங்களுடைய நண்பர்களோட ஊர் சுற்றிக்கிட்டு கதை பேசிட்டு தான் இருந்தாங்க. Both of them were just loitering around with their friends and just whiling away their time. அவருடைய கடைசி காலங்களில் அவருக்கு ஒரே வருத்தம், யார் நம்ம தோட்டத்தை பார்த்துக்க போகிறா அப்படின்னு. When he was in his deathbed, he was worried about who is going to take care of his vineyard. அவர் கடைசியாக தன்னுடைய இரு மகன்களையும் கிட்ட கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொன்னார். He called both his sons near his bed and said something. அவர் சொன்னார், பசங்களா, உங்களுக்கு தெரியாமல் நான் தோட்டத்தில் நிறைய இடத்துல புதையல் ஒளிச்சு வச்சுருக்கேன், அதை நீங்கள் தேடி எடுத்துக்கோங்க, உங்களுக்குள்ள அதை பங்கிட்டுக்குங்க அப்படின்னு. He said to his sons, my dear sons, I have kept treasure in the vineyard in many place. You can dig it and take it. அவர் மரிச்சு போகிறாரு. அங்கே பசங்க அதை பற்றி கவலைப்படலை. He passed away. The boys did not worry about it. அதுக்கப்புறம் வருமானம் இல்லாததுனால சரி நம்ம போய் தோட்டத்துல இருந்து புதையலை எடுத்துக்கலாம் அப்படின்னு போனாங்க. Since they did not have any income, they decided to go and search for the treasure. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தோட்டத்தை தோண்டி தோண்டி பார்த்தாங்க. எங்கேயுமே புதையல் கிடைக்கல. They were searching the vineyard for many days. பல நாட்கள் தேடினாங்க, ஆனால் எந்த பயனும் இல்லை. But there was no use. They could not find the treasure. ஆனால் அந்த தோட்டம் செழிச்சு வருமானம் அதிகமாயிருச்சு. But the vineyard was flourishing and the income increased. அப்போ தான் இந்த பசங்களுக்கு புரிஞ்சுது எது உண்மையான புதையல் அப்படின்னு. Then only the boys understood what was the real treasure. கடின உழைப்பு தான் எப்பயுமே நமக்கு நல்ல புதையல். Working hard is our treasure. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.